ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு மருத்துவர் மதிவேந்தன் அவர்களுக்கும், அத்துறையினுடைய செயலாளர் அவர்களுக்கும், தாட்கோவினுடைய தலைவர், இயக்குனர், செயலர் மற்றும் இந்த ஆதி கலைக்கோல் பயிற்சி பட்டறைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும், அதை போலவே இங்கு கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உலகத்தில் முதன் முதலில் தோன்றிய இசை என்பது காற்றால் உருவான ஒரு பறை இசைதான். வெகு உயரத்திலிருந்து கொட்டுகின்ற அருவியினுடைய ஓசை கூட ஒரு பறையோசைதான். வானத்தில் உள்ள மேகங்கள் ஒன்றோடு ஒன்று உரசிக்கொள்ளும் போது ஏற்படுகின்ற ஓசை கூட ஒரு பறையோசைதான். நெருப்பு சடசடவென எரிகின்ற பொழுது தோன்றுகின்ற ஓசை கூட ஒரு பறையோசைதான். இப்படி இயற்கையே கலையாக, கலையே இயற்கையாக தோன்றியிருக்கின்றது. இந்த கலைகள்தான் மனிதனுடைய நாகரிகத்தையும் மனிதனுடைய பண்பாட்டையும் மனிதனுடைய வளர்ச்சியையும் நமக்கு எடுத்துக்காட்டு ஒரு வாயிலாக விளங்குகின்றன. இந்த கலைகள் வாயிலாக மனிதர்கள் தங்களுடைய வாழ்வை சொல்லலாம், தங்களுடைய வலியை சொல்லலாம், தங்களுடைய மகிழ்ச்சியை சொல்லலாம், தங்களுடைய கொண்டாட்டத்தை சொல்லலாம். இப்படி கலைகள் என்பவை மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒரு ஊற்றாகவும் ஒரு ஆற்றலாகவும் எப்பொழுதும் விளங்கி கொண்டிருக்கின்றது. இந்த கலைகள் மூலமாக தமிழர்கள் மிக சிறந்த ஒரு நாகரிகத்தை வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை கீழடி ஆய்வு மூலம் நமக்கு தெரிய வருகின்றது. அங்கு கிடைத்திருக்கக்கூடிய கலை பொருட்கள் அவற்றில் அது அதனுடைய கலை தன்மை மூலம் எத்தகைய உயரிய ஒரு பண்பாட்டுடன் நாகரிகத்துடன் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது தெரிகின்றது. இந்த கலை மூலமாக மனிதனுடைய வளர்ச்சியும் மனிதனுடைய நாகரிகமும் உலகத்திற்கு தெரிந்துவிடக்கூடாது என்பதிலே ஒன்றிய அரசு மிக கவனமாக செயல்படுகிறது. கீழடியினுடைய ஆய்வு முடிவுகளை வெளியிடாமல் அது தாமதப்படுத்துகிறது. அந்த அளவுக்கு உயர்ந்த ஒரு நாகரிகத்தை உடையவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்திலே கலைகளை ஒரு பரவலான இடத்திற்கு கொண்டு செல்லும்படியாக, கலைகளை எல்லா மக்களுக்குமானதாக மாற்றக்கூடியதாக இந்த ஆதி கலைக்கோள் விழா என்பது நம்முடைய ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை வாயிலாக கடந்த ஆண்டு மிக சிறப்பாக நிகழ்த்தப்பட்டது. அதை போலவே இன்று இந்த ஆதி கலைக்கோள் பயிற்சி பட்டறையை தொடங்கியிருக்கின்றது. எந்த ஆட்சியிலும் இல்லாமல் இந்த ஆட்சியிலே அது மிக சிறப்பாக உருவாக்கப்படுகின்றது. இந்த கலைகள் அதனுடைய தேவை, அதனுடைய பயன்பாடு என்பது இப்பொழுது மிகவும் மாறி வருகிறது. அதனுடைய தேவையும் அதனுடைய போக்கும். கலைகளினுடைய தேவை என்னவாக இருக்கிறது? வெறும் மன மகிழ்ச்சிக்காக மட்டும்தானா என்றால் இல்லை. மாறாக சமத்துவம், சமூக நீதி, சுதந்திரத்துவம் ஆகியவற்றை வெளிப்படுத்துகின்ற ஒரு கோட்பாடாக கலை உடையதாக இருக்க வேண்டும். அதை நோக்கித்தான் நாம் நகர வேண்டும். அத்தகைய நகர்வுகளுக்கு இத்தகைய ஆதி கலைக்கோள் பயிற்சி பட்டறைகள் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக விளங்கக்கூடிகிறது. அந்த வகையிலே தமிழக அரசுக்கும் ஆதி திராவிட நலத்துறை, பழங்குடி நலத்துறைக்கும் நம்முடைய நன்றியை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். துணை முதல்வர் அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக தெரிவித்தார். அது கலைகளின் மீது தந்தை பெரியார் அவர்கள் கொண்டிருந்த பார்வையை மிக சிறப்பாக அவர் வெளியிட்டார். அவர் ஒருபோதும் கலைகளின் மீது பார்ப்பனிய தாக்கங்கள், பார்ப்பனிய மதிப்பீடுகள், சமூக ஏற்றத்தாழ்வுகளை பெரியார் தந்தை பெரியார் கடுமையாக எதிர்த்தார். கலைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை, ஒரு சமூகம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கலைகள் மூலம் வெளிப்படுத்த வேண்டும் அல்லது வெளிப்படுத்தக்கூடியவையாக கலைகள் இருக்க வேண்டும் என்பதையும் தந்தை பெரியார் உணர்ந்தே இருந்தார். மூட பழக்க வழக்கத்தையும் பழங்கால நம்பிக்கைகளையும் வளர்க்கக்கூடியவனாக கலைகள் இல்லாமல் ஒரு அறிவியல் மனப்பான்மையுடன் பகுத்தறிவு சிந்தனைகளை உடையதாக அந்த கலைகள் உருவாக்க வேண்டும், உருவாக்கப்பட வேண்டும் என்பதிலே தந்தை பெரியார் அவர்கள் கவனமாக இருந்தார். அப்ப கலைகள் என்பது யாருக்கான கலைகள்? கலை கலைக்காகவா, கலை மக்களுக்காகவா என்ற ஒரு கருத்தாக்கம் காலங்காலமாக இங்கே முன்வைத்து கொண்ட பட்டிருக்கின்றது. ஆனால் கலை மக்களுக்கானது என்பதுதான் நாகரிக சமூகத்தில் நாம் கண்டடைந்திருக்கின்ற உண்மை. அந்த வகையில் சாதிய வேறுபாடுகளை உருவாக்குகின்ற கலைகளுக்கு எதிராக நாம் களம் களமாட வேண்டியிருக்கின்றது. அதே போலவே மத விருப்பு வெறுப்புகளுக்கு எதிராக நாம் களமாட வேண்டியிருக்கின்றது. மிக முக்கியமாக சமத்துவம் என்ற கோட்பாடுக்காக, சகோதரத்துவம் என்ற கோட்பாடுக்காக நாம் களமாட வேண்டியிருக்கிறது என்று சொன்னால் கலைகளை நாம் கை கொள்ள வேண்டும். கலை என்பது ஆதி கலை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருடைய கலைகள் எல்லாம் ஆதி கலைகளாக இருக்கின்றன. ஆகவேதான் நாம் ஆதி திராவிடர்கள் என்றே அழைக்கப்படுகின்றோம். இந்த கலைகள் வெறும் இசையாக, நடனமாக, ஓவியமாக, எழுத்தாக, நிகழ்த்து கலைகளாக பல்வேறு விதங்களாக பரிணமித்திருந்தாலும் இவற்றுடைய ஒரு ஒரே ஒரு நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் சமத்துவத்தை, சகோதரத்தை, சுதந்திரத்தை வலியுறுத்தக்கூடியதாக இந்த கலைகள் இருக்க வேண்டும். இப்பொழுது பறை இசை என்பது பறையர்கள் மட்டுமே அல்லது ஆதி திராவிடர்கள் மட்டுமே வாசிக்கக்கூடிய ஒரு கலையாக இல்லை. இன்று ஊர் தெருவிலே கூட இன்று பெரும்பாலானவர்கள் அவர்கள் வாசிக்கக்கூடிய ஒரு இசைக்கருவியாக பறை விளங்கி கொண்டிருக்கின்றது. ஆக நம்முடைய ஒரு இசைக்கருவியாக, விடுதலையினுடைய ஒரு குறியீடாக இருந்த இந்த பறை இசை என்பது இன்று எல்லோருக்குமானதாக மாற்றுகின்ற பொழுதுதான் சமூகத்திலே ஒரு மாற்றம் வரும். ஆக கலையை நாம் எப்படி ஒரு சமூக மாற்றத்திற்கான ஒரு கருவியாக உருவாக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த கலைகள் நம்மோடு பிறந்த, நம்மோடு ஒட்டி பிறந்த அந்த கலைகளை இன்னும் ஊக்கப்படுத்தும் விதத்திலே நாம் எல்லோ எல்லா இடத்திலும் எல்லோருடைய மனதிலும் நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கலைகளாக, சமூக வளர்ச்சியை உருவாக்குகின்ற கலைகளாக, ஒரு சமூக நீதி இலக்கியங்களாக அவை அமைய வேண்டும். எழுத்துக்கள் மிக முக்கியமான பங்கு வகிக்கின்றன. நாங்கள் எரியும் பொழுது நீங்கள் எங்கே போயிருந்தீர்கள் என்று கேட்ட இன்குலாப்பினுடைய ஒரு கவிதை ஒரு ஓராயிரம் உணர்வுகளை ஒரே பாடலில் சொல்கின்றது. அதே போலவே மலம் அள்ளும் தொழிலாளினுடைய கைகளில் எந்த கை பீச்சாங்கை என்று சொல்லிய ஒரு கவிஞனுடைய கவிதையில் ஒரு ஒரு அடக்குமுறை, யுகம் யுகமாய் இருக்கின்ற அடக்குமுறை அங்கே வீழ்த்தப்படுகின்றது. இப்ப இலக்கியம் என்பது மக்களுடைய மனதை பண்படுத்தக்கூடியவையாக, சாதி ஒழிப்புக்கான ஒரு களமாக நாம் எப்பொழுதுமே செயல்பட்டு கொண்டிருக்க வேண்டும் என்று சொன்னால் கலைகளை நாம் கை கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு கலை என்று சொன்னால் அது சாதி ஒழிப்பை பேசக்கூடிய ஒரு கலையாக மாற வேண்டும். அப்படி நம்ம இசையை நாம் ஒரு கலையாக, ஒரு கருவியாக, ஓவியத்தை ஒரு கருவியாக, நிகழ்த்து கலைகளை ஒரு கவி கவி கருவியாக, இலக்கியத்தை ஒரு கருவியாக நாம் கொள்ளலாம். அந்த வாய்ப்பினை இந்த கலைக்கோள் பட்டறை நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றது. உண்மையிலேயே மிக அற்புதமான ஒரு திட்டம்தான் இந்த கலைக்கோள் பயிற்சி பட்டறை என்பது. எல்லோருக்கான வாய்ப்பு இங்கே சமமாக இல்லை என்கின்ற பொழுது நமக்கான வாய்ப்பை நம்முடைய துறையின் வழியாக இந்த தமிழக அரசும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே நான் அமைச்சர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றேன். இந்த ஆதி கலைக்கோள் பட்டறையை சென்னையை மட்டும் மையமாக வைக்காமல் எல்லா மாவட்டத்தில் உள்ள தலைநகரங்களிலும் வைத்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய ஒரு கோரிக்கை. எப்படி சென்னையிலும் மதுரையிலும் திருநெல்வேலியிலுமே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு புத்தக கண்காட்சியை இன்று முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் ஒவ்வொரு தலைநகரத்திலும் பத்து பத்து நாட்கள் நடத்தி மிகப்பெரிய ஒரு அறிவார்ந்த சமூகத்தை, ஒரு அறிவார்ந்த புரட்சியை நம்முடைய தமிழக அரசு ஏற்படுத்தி கொண்டிருப்பதைப் போல நம்முடைய ஆதி திராவிடர் நலத்துறையும் பழங்குடியினர் நலத்துறையும் இந்த ஆதி கலைக்கோள் பயிற்சி பட்டறையை ஒவ்வொரு மாவட்டத்திலும் உருவாக்கி அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருடைய கலைகளையும் இலக்கியங்களையும் இசையையும் வெளிக்கொண்டு வருவதற்கு அது ஒரு பரவலான வாய்ப்பாக இருக்கும் என்பதை என்னுடைய ஒரு கோரிக்கையாக இந்த நேரத்திலே நான் வைக்கின்றேன்.
அமைச்சர் அவர்களே. அமைச்சர் அவர்கள் என்னுடைய கோரிக்கைக்கு செவி சாய்ப்பார் என்று நான் அடுத்த வருடத்தில் மீண்டும் என்னுடைய சொந்த மாவட்டத்திலே நான் கலந்து கொண்டு ஒரு உரையை ஆற்றுவேன் என்று நான் விரும்புகின்றேன். கடைசியாக என்னுடைய ஒரு கவிதை மூலமாக இந்த நிகழ்ச்சியில் என்னுடைய உரையை முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். கலைகள் அரசியல்தான், கலைகளே அரசியல் மயப்படுத்தப்பட்டவைதான். அரசியல் இல்லாமல் கலைகள் இல்லை. ஒரு அரசியல் மயப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் கலைகளை கை கொள்ள வேண்டும். எப்படி என்று சொன்னால், இந்த சமூகம் எப்படி நம்மை கீழாக வைத்திருக்கிறதோ அதை நாம் மேலாக உயர்த்துவதற்கு நமக்கு கவிதைகள், எழுத்துக்கள் பயன்படுகின்றன. நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன். மெல்லிய புலால் நாற்றம் வீசுகின்ற நானும், தசைகள் முற்றாக பீத்தெடுத்து எலும்புகள் தொங்கும் என் வீடும், கொட்டாங்கச்சியில் பறையொலி பழகும் விடலைகள் நிறைந்த என் தெருவும் ஊரின் கடைசியில் இருப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், ஊரின் முதலில் சேரி இருப்பதாக என்று ஒரு கவிதையை நான் எழுதினேன். இப்படி ஒரு சமூக மாற்றத்திற்கான ஒன்றாக நாம் கலைகளை கொண்டு வர வேண்டும். கடைசியில் ஒரே ஒரு கவிதை. நான் கோவிலுக்குள் போகின்றேன். என் வாயும் உன் வாயும் ஒன்றுதான். நீ குடிப்பது மாட்டு கோமியம், நான் உண்பது மாட்டு மாமிசம், இரண்டுமே மாடுதான். உன் குண்டியும் என் குண்டியும் ஒன்றுதான். நீ மலம் கழிப்பாய், நானும் மலம் கழிப்பேன், இரண்டுமே மலம்தான். கோமியத்தை குடித்த நீ சூடம் காட்டுவாய், மாமிசத்தை தின்ற நான் வெளியே நிற்பேன். மலம் கழித்துவிட்டு நீ ஓடிப்போவாய், மலம் கழித்துவிட்டு நான் கூட்டி பெருக்குவேன். இப்பொழுது சொல், உள்ளிருப்பது புனிதம் என்றால் தோலுக்குள் இருக்கும் மாமிசத்தை தின்னும் நான் புனிதம் இல்லையா? வெளியே நிற்பது தீட்டென்றால் வெளியேறும் கோமியத்தை குடிக்கும் நீ தீட்டில்லையா? நான் மலம் கூட்டுவதுதான் நீதி என்றால் நீ மலம் கழித்துவிட்டு ஓடிப்போவது அநீதி அல்லவா? புனிதமும் தீட்டும் அநீதியும் ஒழியட்டும். நீ கோவிலிலிருந்து வெளியே வா, நான் கோவிலுக்கு உள்ளே போகிறேன். நன்றி, வணக்கம்.